Hi friends, welcome to Kurinji dot com. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு சட்டுன்னு செய்கிற மாதிரி சூப்பரான சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது வெள்ளை அவல், சிகப்பு அவல் எதில் வேணால் செய்யலாம். நான் இன்றைக்கி சிகப்பவல் எடுத்துகிட்டு வெறும் கடாயில் போட்டு அவல் நல்லா சூடேறினா போதும். இப்படி நம்ம கையில் தொட்டோம்னா நல்லா சுடணும், அந்த அளவுக்கு சூடேறினா போதும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அவல் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சேர்த்து வறுத்து பொடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும். அதனால் இதை நீங்கள் எவ்வளோ செய்தாலுமே குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்ல டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த லட்டை நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இப்போ அவல் நல்லா வறுபட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இப்போ ஏலக்காய் பொடி பொடிச்சு வச்சிடலன்னா இந்த டைமில் ஒரு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு நம்ம செய்யும்போது தான் ஒரு நாலு நாள் வச்சுருந்தாலுமே நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா தேங்காய் வாசனை வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாகும் பாருங்கள். இது வரைக்கும் நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்துட்டு இப்போ அந்த வறுத்த தேங்காயும் நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க அவல் பவுடர்லேயே சேர்த்துருங்க. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரியை நல்லா உடச்சி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு திராட்சை வேணும்னாலும் உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததும் இப்போ இந்த நெய்யோடையே நம்ம இந்த அவலில் சேர்த்துடலாம். இந்த லட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நெய்லாம் அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த ஒரு ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும். இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை வச்சுருந்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்தும் இந்த லட்டு செய்து கொடுக்கலாம், அல்லது வெல்லம். இப்போ நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு அவலுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தான் வெல்லம் எடுத்திருக்கேன். இது இனிப்பு பார்த்திங்கன்னா மிதமான இனிப்பில் இருக்கும். இனிப்பு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ வெல்லத்தை கடாயில் போட்டுட்டு இதில் ஒரு நாலு நான் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க, இந்த வெல்லம் கரையிறதுக்காக தான். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே நம்ம இதை வடிகட்டி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த அவல் மிக்ஸில் சேர்த்து நம்ம லட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போது இந்த வெல்லத்தோட சூட்லேயே நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு நமக்கு லட்டு பிடிக்கிற பதம் வந்துடும். இப்போ கையால் இந்த மாதிரி கலந்து விடும்போதே உங்களுக்கு இந்த பதம் கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இதை லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அவல் லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் ஒரு.
இப்போ நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு அவல் எடுத்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு ஆறு ஆறு ஒரு லட்டு கிட்டே கிடைக்குங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அவலோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். சூப்பரான சுவையான நம்மளோட அவல் லட்டு ரெடி. இது வந்து உதிர்ந்து கொட்டவும் கொட்டாதுங்க. இப்போ நான் இதை உடச்சி காமிக்கிறேன். நல்லா கெட்டியாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு ஒரு நாலு நாள் வரைக்கும் கெட்டு போகாமலும் இருக்கும். நீங்களும் இந்த லட்டு ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.